நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற, சப்ஸ்கிரைப் பண்ண போகிற எல்லா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்று காலை 10 மணிக்கு சட்டப்பேரவை கலைவாணர் அரங்கத்தில் கூடுகிறது. மிக முக்கியமான தகவல்கள், அறிவிப்புகள் வெளிவரலாம். ஆளுநர் உரையில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 உதவித்தொகை வழங்கும் திட்டம் உள்ளிட்ட திமுக தேர்தல் அறிக்கையில் பல்வேறு அறிவிப்புகள் ஆளுநர் உரையில் இடம்பெறலாம்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஆளுநர் உரை முடிந்தவுடன் கடைசியாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உரையாற்றுவார். சில நாட்களுக்கு பின் ஜூலை வாக்கில் 2021-22ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்வதற்கான மீண்டும் கூட்டம் கூடும் போட்டிருக்காங்க. அதோட நீட் உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுவதாகவும் தெரிய வருது. கண்டிப்பாக ஆசிரியர் நியமனங்கள் குறித்து செய்திகள் வெளிவரலாம், முக்கிய அறிவிப்புகள் இடம்பெறலாம். மிக முக்கிய தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிற மிக முக்கியமான அறிவிப்புகள் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இடம்பெறலாம்னு தெரியுது. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் அடுத்த மாதம் அரசு பள்ளிகள்லாம் திறக்கிறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க. எப்பவும் இல்லாத அளவுக்கு இந்த முறை கல்விக்கான நிதிநிலை அதிக அளவில் ஒதுக்குவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். வெகு விரைவில் ஆசிரியர் நியமனத்துக்கான அரசாணை எப்படி நியமிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான அரசாணை கண்டிப்பாக வெகு விரைவில் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.